أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ரமலான் மாதத்தினுடைய அதிகாலை நேரத்தில் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்காக நீங்கள் எல்லாம் திரண்டிருக்கிறீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் வளத்தை பொழிய வேண்டும் என்று நாம் பிரார்த்திக்கின்றோம். இந்த நேரத்தில் மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் கவனிக்கக்கூடிய, கூர்ந்து ஆர்வமாக செய்யக்கூடிய சில விஷயங்களை குறித்து நாம் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக ஒரு வீட்டை விட்டு ஒரு மனிதன் வந்து வெளியே கிளம்புவதாக இருந்தால் நன்றாக அலங்காரம் செய்து கொண்டு கிளம்பக்கூடியவராக இருக்கிறார். பெண்கள் மேக்கப் பண்ணிக்கிறதாக வந்து அதை சொல்கிறாங்க. அலங்காரத்துக்கு ஆங்கில வார்த்தை தான் மேக்கப். ஒரு மகரமான ஒரு ஆண்களுக்கு முன்னிலையில் பெண்கள் அந்த தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்திக் கொள்ள இந்த மார்க்கம் அனுமதிக்கிறது. ஆண்கள் கூட வெளியே செல்லக்கூடிய நேரத்தில் நல்ல ஆடைகள் தேவைப்படக்கூடியவர்கள் சில நகைகள் வெள்ளியில் அணிந்து கொள்கிறார்கள். ஒரு வாட்ச் போட்டுக்கிறாங்க. அந்த வெள்ளியில் போட்ட அந்த பிரேஸ்லெட் வந்து கைகளில் அப்படி தவழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அதை யாராவது பார்த்தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எங்கே வாங்கினீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்குறாங்க. இது இந்த இடத்துல வாங்கினேன், நல்லா இருக்குது, எனக்கு ஒன்று வாங்கித்தாங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்கள். பொதுவாக அலங்காரம் என்பது நம்மை அழகுபடுத்திக் கொள்வதற்காக மனிதர்கள் செய்யக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இயல்பாக இறைவன் நம்முடைய கொடுத்த முகமும் உடலும் அழகாகவே இருந்தாலும் கூட அதற்கு கூடுதல் அழகை சேர்க்கக்கூடியதாக ஆடைகளும் அதில் நம் அணியக்கூடிய அணிகலன்களும் இருக்கிறது. அப்படி மனிதர்கள் அலங்காரம் செய்து கொள்ளக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை அழகிய முறையில் சொல்கின்றார்கள். அது அபுதாவுத் என்கின்ற நூலில் நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்று இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், ஒருவர் தன்னை அழகிய நற்குணங்களால் அலங்கரித்துக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்றாங்க. பவுடர், லிப்ஸ்டிக் அப்படின்ற மாதிரியான அலங்கார பொருட்கள் இல்லை, அல்லது முகத்திற்கு பூசிக்கொள்ளக்கூடிய பூச்சுக்கள், ஆடைகள், அணிகலன்கள் அப்படின்ற அலங்காரத்தை குறித்து சொல்லவில்லை. அழகிய நற்குணங்களால் ஒரு மனிதர் தன்னை அலங்கரித்துக் கொள்ளட்டும் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்படி அழகிய நற்குணங்களால் ஒரு மனிதர் தன்னை அலங்கரித்துக் கொள்வாரேயானால் அவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்கு கொடுக்குறாங்க. என்ன வாக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொன்னா, யார் ஒருவர் தன்னை அழகிய நற்குணங்களால் அலங்காரப்படுத்திக் கொள்கிறாரோ அவருக்கு மறுமையில் உயர்ந்த இடத்தில், மறுமையில பல அடித்தரங்கள் இருக்கு, அதுல உயர்வான இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு மாளிகையை அவருக்கு அமைக்க நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ நாம் எல்லாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்னு சொல்லி கேட்டால், ஒரு கோடை வாசஸ்தலத்துக்கு போகிறோம், ஊட்டி மாதிரியான ஒரு இடங்களுக்கு போகிறோம். போகக்கூடிய இடத்துல அந்த இடத்துல ஒரு தூரத்தில் ஒரு வீடு வந்து தெரியும், மலையினுடைய உச்சியில ஒரு பெரிய பங்களா ஒன்று தெரியும். அந்த பங்களாவை ஒட்டி அந்த வீடு இருக்கக்கூடிய நேரத்தில் அதை ஒட்டி நிறைய மேகங்கள் வந்து அப்படியே நகர்ந்து போகும். மேகங்கள் நகர்ந்து போய்கிட்டு இருக்கும். அங்கே ஒரு பெரிய பால்கனி இருக்கும், லைட் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அப்போ நம்மளுடைய மனசுல என்ன தோணும்னு சொன்னால், எவ்வளோ அழகான ஒரு வீடு, அந்த வீட்டில் வந்து ஒரு மனிதர் வந்து உட்கார்ந்து அந்த பால்கனியில் அமர்ந்து அந்த ஒட்டுமொத்த நகரத்தையும் பார்த்து கொண்டு ஒரு நல்ல ஒரு டீ குடித்து கொண்டு தன்னுடைய குடும்பத்தோடு மனைவியோடு பேசிக்கொண்டு இருந்தால் எப்படி இருக்கும், இந்த மாதிரி ஒரு இடத்துல நமக்கு ஒரு வீடு கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் என்று மனிதர்கள் பொதுவாக அப்படிப்பட்ட அழகிய இடங்களை பார்க்கும்போது நினைப்பார்கள். இப்படி நிறைய நல்ல இடங்களுக்கும் நாம் கூட சென்றிருப்போம். உதாரணத்திற்கு இங்கே இருக்கக்கூடிய நீலகிரிக்கு செல்லக்கூடியவர்கள் ஊட்டியை அழகு என்று நினைக்கிறோம். சிலர் கொஞ்சம் தள்ளி குளு மணாலி, ஷிம்லா மாதிரியான இடங்கள் அழகாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஒரு சிலர் சுவிட்சர்லாந்து அழகாக இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்படி அழகாக இருக்கக்கூடிய இடங்களில் நமக்கு ஒரு வீடு, அந்த இடத்தில் நமக்கு ஒரு அழகிய மாளிகை இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிறோம். ஆனால் அதே நேரத்தில் இறைவன் சொர்க்கத்தை குறித்து சொல்லக்கூடிய நேரத்தில் எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறான் என்றால், இந்த உலகத்தில் நீங்கள் என்ன அழகையெல்லாம் பார்த்திருக்கிறீர்களோ, நீலகிரியிலேயோ குளுமணாலியோ சுவிட்சர்லாந்திலேயோ அல்லது உலகத்தில் நீங்கள் எதை மிக மிக அழகு என்று நினைக்கிறீர்களோ அந்த அழகு எவ்வாறு இருக்கிறதோ அதைவிட பன்மடங்கு அழகோடு இறைவன் சொர்க்கத்தை படைத்திருப்பதாக திருமறை குர்ஆன் சொல்கின்றது. எந்த கண்ணும் பார்த்திடாத ஒரு அழகு நிறைந்த சொர்க்கம். சரி, யாராவது கேட்டிருப்பாங்களா? பார்த்திருக்க வேண்டியதில்லை. பார்த்ததை யாராவது சொல்லி கேட்டிருப்பார்கள். யாரும் இதுவரை கேட்டிடாத அழகு. சரி, பார்த்திருக்க மாட்டாங்க, கேட்டிருக்க மாட்டாங்க, கனவுலையாவது கற்பனை பண்ணியிருப்பாங்களே. அப்படி கண்ணை மூடிக்கிட்டு மனிதர்கள் வந்து அப்படியே யோசிப்பாங்க, அழகழகான விஷயங்களை எல்லாம் யோசிப்பாங்க. அதை அதை நிஜத்துல கொண்டு வர முடியுமான்றது தெரியல. ஆனால் கற்பனையாக நிறைய விஷயங்களை அவர்கள் ஓட்டிக்கொண்டு இருப்பார்கள். இப்படி கற்பனையாக ஓட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எப்படிப்பட்டதாக மாறும் என்றால், இப்படி கற்பனையாக மனிதர்கள் பார்க்கக்கூடிய விஷயங்களில் இருக்கக்கூடிய அழகு இந்த எல்லா அழகையும் விட சிறந்ததாக சொர்க்கம் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த உள்ளமும் சிந்தித்து பார்த்திடாத அழகு நிறைந்ததாக சொர்க்கத்தை இறைவன் அமைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்தில் அழகிய ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த ஆறுகள் நீரினால் ஆன ஆறு ஓடும், அந்த நீரினுடைய தன்மை மாறாது. பாலினாலான ஆறு ஓடும், அந்த பால் கெட்டு போகாது. தேனினாலான ஆறு ஓடும், அந்த தேனாறை குடிக்க குடிக்க திகட்டாது. அங்கே மதுவினாலான ஆறு ஓடும், அதை குடித்தால் போதை வராது. இப்படி பல ஆறுகள் அங்கே ஓடிக்கொண்டிருக்கும். கைகளுக்கு எட்டக்கூடிய நேரத்தில் உணவுகள் இருக்கும். காலுக்கு கீழே நீரூற்றுகள் இருக்கும். அங்கே அழகான இருக்கைகள் இருக்கும். அந்த இருக்கைகளில் சொர்க்கவாசிகள் சாய்ந்து அமர்ந்திருந்து தங்களுக்குள் பேசிக்கொண்டு இருப்பார்கள். தங்களுக்குள் சலாத்தை சொல்லிக்கொண்டு இருப்பார்கள். தங்களுக்கிடையிலே நல்ல நல்ல விஷயங்களை பேசிக்கொண்டு இருப்பார்கள். இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு இருப்பார்கள். அங்கே இருக்கக்கூடியவர்கள் சந்தைக்கு விரைவார்கள். அந்த அந்த சந்தையில் ஒரு காற்றடிக்கும். அந்த காற்றடிக்கக்கூடிய நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய கஸ்தூரி மண் அவர்களுடைய முகத்தில் வந்து விழும். முகத்தில் வந்து விழும். அவை அப்படி அப்படி வந்து அழகு நிறைந்ததாக அந்த சொர்க்கம் இருக்கும் என்று சொர்க்கத்தை குறித்து திருமறை குரானும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வர்ணிக்கிறார்கள். அப்போ இவ்வளவு அழகு நிறைந்த சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை, உயர்ந்த இடத்தில் ஒரு மாளிகை அமைப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். யாருக்கு என்றால் நற்குணங்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்ளக்கூடியவருக்கு என்று நாம் எண்ணி பார்க்கிறோம். அப்ப இந்த நற்குணங்கள் என்னென்ன நற்குணங்கள் இருக்கு? நாம நிறைய நற்குணங்களை இப்ப நீங்கள் பட்டியல் போட சொன்னால் ஒவ்வொருவராக நீங்கள் பட்டியல் போடுவீர்கள். உண்மை என்பது ஒரு நற்குணம், பெருந்தன்மை என்பது ஒரு நற்குணம், இறையச்சம் என்பது ஒரு நற்குணம், ஈகை குணம் என்பது ஒரு நற்குணம், விட்டு கொடுப்பது என்பது ஒரு நற்குணம், பெற்றோர்களை பாதுகாத்துக் கொள்வது என்பது ஒரு நற்குணம், அல் கோபங்களை குறைத்துக் கொள்வது என்பது ஒரு நற்குணம், பொறுமையாக இருப்பது என்பது ஒரு நற்குணம் என்று நூற்றுக்கணக்கான நற்குணங்களை நீங்கள் பட்டியலிடுவீர்கள். இப்படி இருக்கக்கூடிய நற்குணங்களில் ஒன்று ஒன்றாக நாம் பார்ப்பதற்கே பல நாட்களாகும். அதில் ஒரு சில விஷயங்களை மட்டும் நாம் உங்களுக்கு மத்தியில் பதிவு செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம். அப்போ இப்படி நிறைய நற்குணங்கள் இருக்கிறது. அந்த நற்குணங்கள்ல ஒரு சில விஷயங்களை நாம பார்ப்போம். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் ஒரு மனிதர் இருக்கிறார். அந்த மனிதர் உண்மையானவராக இருக்கிறார், உண்மையை பேசக்கூடியவராக இருக்கிறார். உண்மையை பேசக்கூடிய அந்த மனிதர் தனக்கு எதிராக எதிரில் வந்து ஒரு மனிதர் இருக்கிறார். அந்த மனிதர் வந்து இவரிடம் தர்க்கம் செய்கிறார். தேவையில்லாத ஒரு தர்க்கம், நியாயமற்ற ஒரு தர்க்கத்தை அவர் செய்கிறார். அப்படி அவர் செய்யக்கூடிய நேரத்தில் இவர் உண்மையாளராக இருந்தும் அந்த இடத்தில் பொறுமை காத்து அதில் இருந்து அவர் விலகிக் கொள்வாரேயானால் அவருக்கு சொர்க்கத்தினுடைய கீழ்தளத்தில் ஒரு மாளிகையை அமைப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். உண்மையாளராக இருப்பது மட்டும் முக்கியமில்லை. உண்மையாளராக இருக்கக்கூடிய நேரத்தில் ஒருவர் உங்களிடம் தர்க்கம் செய்வதற்காக வருகிறார். வீண் தேவையற்ற ஒரு தர்க்கத்தில் ஈடுபடுவதை தவிர்த்து அந்த இடத்திலிருந்து அவர் விலகிக் கொள்வாரேயானால் அவருக்கு சொர்க்கத்தினுடைய கீழ்தளத்தில் ஒரு மாளிகை அமைக்க பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த ஒரே ஒரு குணம் மட்டும் பலரிடம் வந்துவிடுமேயானால் குடும்பங்களில் இருக்கக்கூடிய ஏராளமான பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். மாமியார் மருமகளுக்கு இடையிலே பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையிலே பிரச்சனை. எதனால் இந்த பிரச்சனை நடக்கிறது என்று சொன்னால் இரண்டு தரப்பும் விட்டு கொடுக்காமல் சில விஷயங்களை பேசிக்கொண்டே இருப்பதனால் வரக்கூடிய ஒரு விஷயம்தான், தர்க்கம் செய்வதனால் வரக்கூடிய ஒரு விஷயம்தான். உண்மையாளராக இருக்கக்கூடிய நேரத்தில் கூட அதில் ஒருவர் விட்டு கொடுத்து அதை விலகி விடுவாரேயானால், அந்த தர்க்கம் செய்வதிலிருந்து விலகி விடுவாரேயானால் அந்த பிரச்சனை தீர்ந்து விடுகிறது. ஆனால் இதைத்தான் நாம் வந்து செய்வதே இல்லை. மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை, அண்ணன் தம்பிகளுக்கு இடையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை, நண்பர்களுக்கு இடையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை, தோழிமார்களுக்கு இடையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை என்று எல்லா பிரச்சனைகளும் எப்படி நடக்கிறது என்றால் ஒரு தரப்பு இன்னொரு தரப்பு சொல்வதை ஏற்றுக்கொள்வதில்லை, தர்க்கம் செய்து கொண்டே இருக்கிறது. அதில் ஒரு தரப்பு தான் பேசுவது உண்மை என்று நினைக்கிறது. உண்மையை பேசுவதால் அதில் விட்டு விலக மாட்டேன் என்றவர்கள் விடாப்பிடியாக இருப்பதால் தான் அது பெரிய அளவுக்கு வளர்கிறது.
ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கடுமையான தலைவலி. அந்த தலைவலியில் அவர்கள் சொல்கிறார்கள், என்ன தலைவலியே, இப்படிப்பட்ட தலைவலியாக இருக்கிறதே, இந்த தலைவலியிலே நான் மரணித்து விடுவேன் போல் தெரிகிறதே என்று அவர்கள் பேசுகிறார்கள். வருத்தத்தில், அந்த வலியில, அவர்கள் வேதனையில அவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல எண்ணத்துல சொல்றாங்க, ஒருவேளை நான் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் நீ இப்படி மரணித்து விடுவேன்னு சொல்லி சொன்னா உனக்காக நான் அல்லாஹ்விடம் துவா செய்வேன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக எல்லா மனிதர்களுக்கும் துவா செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள். அவர்கள் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் மரணித்த பல பேருக்கு தன்னுடைய துவா கிடைக்காமல் சென்றுவிடக் கூடாது என்று நினைக்கக்கூடியவர்கள், தான் மரணிக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று தெரிந்த நேரத்தில் பக்கி என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மையவாடிக்கு சென்று அங்கு இறந்து போனவர்களுக்காக பிரார்த்தித்தவர்கள். அப்போ பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு குணம் மரணித்தவர்களுக்காக பிரார்த்திப்பது. அந்த அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்றாங்க, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்படி சொன்ன உடனே, நான் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் மரணித்து விடுவீர்களே, ஆனால் உங்களுக்காக நான் பிரார்த்திப்பேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னாங்க, ஆமா எனக்கு நல்லா தெரியும், நீங்க வந்து நான் மரணித்து விடுவேனே ஆனால் அன்றைக்கே வேறு ஒரு பெண்ணை மணந்து கொண்டு அல்லது உங்களுடைய மனைவியரில் ஒருவரோடு மணவரையை நீங்கள் அடைந்து விடுவீர்கள், என்னை நீங்கள் மறந்து விடுவீர்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பொருள் வேற, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை புரிந்து கொண்ட விதம் வேற, அதற்கு அவர்கள் அளிக்கக்கூடிய பதில் என்பது கடுமையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் மிக கடுமையான கோபத்தை வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தும் கூட, தன் பக்கம் உண்மை இருந்தும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், இல்லை உனக்கு அப்படி எதுவும் நடந்து விடாது, இனிமேல் எனக்குத்தான் தலைவலியே என்று நான் சொல்லணும் போல தெரியுது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எந்த ஒரு வார்த்தையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பயன்படுத்தினார்களோ, தலைவலியே எனக்கு உயிர் போயிரும் போல தெரியுதே என்று எந்த ஒரு வார்த்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்களோ, அதே ஒரு வார்த்தையை தான் இப்ப நான் சொல்லணும் போல தெரியுது, எனக்கு வந்த தலைவலியே என்று நான் சொல்லணும் போல தெரியுது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக்கொண்டே அந்த தர்க்கத்தை நிறுத்தி கொண்டார்கள். இது புகாரியில ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்று இருக்கிறது. அப்போ ஒரு தர்க்கம் என்பது நியாயமற்றதாக இருக்கக்கூடிய நேரம் உண்மையாளராக கூட இருந்து தவிர்த்துக் கொள்வதை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு குணமாக சொன்னார்கள். அவர்களுக்கு சொர்க்கத்தினுடைய கீழ்தளத்தில் மாளிகை அமைப்பதற்கு உறுதியேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள், அந்த சஹாபாக்களுக்கு இடையிலே நடந்த ஒரு விவாதம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட குலத்தினர் வருகிறார்கள். அந்த குலத்தினர் தங்களுக்கு இடையிலே ஒரு தலைவரை நிர்ணயிப்பதற்கு சொல்றாங்க. நிர்ணயிக்க சொல்லக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயே அபூபக்கர் அந்த குலத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை வந்து நீங்கள் தலைவராக நியமிங்கள் என்று சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னொருவருடைய பெயரை சொல்லி இவரை நியமிங்கள் என்று சொல்கிறார்கள். இதை சொன்ன உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்து கோபம் வருகிறது. நான் எதை சொன்னாலும் அதற்கு மாற்றாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்பதே உங்களுடைய வேலையாக இருக்கிறது என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமரை பார்த்து சொல்றாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் சொல்வதால நான் அப்படி சொல்லல, எனக்கு தோன்றியதை நான் சொல்கிறேன் என்று அவங்க சொன்ன உடனே ரெண்டு பேரும் மாறி மாறி தர்க்கம் செய்து அவருடைய குரல்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உயர்ந்து விடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கசப்பான ஒரு அனுபவத்தை அந்த இடத்தில் அடையக்கூடிய ஒன்றாக மாறுகிறது. இறைவன் இந்த விஷயத்தை கண்டித்து ஒரு திருமறை குர்ஆனுடைய வசனத்தையும் இறக்கி அருள்வதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய ஒன்றாவது வசனத்துல இறைவனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் ஒரு விஷயத்தை குறித்து முடிவு செய்வதற்கு முன்னால் நீங்கள் முந்திக் கொள்ளாதீர்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கும் அறிவுரை சொல்வது போன்ற இந்த இறைவசனம் வந்து இறங்கி அருளப்பட்டது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு விஷயம், இந்த தர்க்கம் என்கின்ற ஒரு விஷயம் நம்மை வந்து ஒரு பெரிய அளவுக்கு நிம்மதியற்றவர்களாக இந்த உலக வாழ்க்கையில் மாற்றுகிறது. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலே இது போன்ற நிறைய பிரச்சனைகள் நடக்கிறது. ஒருவர் சொன்னது சரி என்று நின்று கொண்டு வாதிடுவதால் கணவன் அதிலேயே நிற்கிறார், மனைவியும் அதிலேயே நிற்கிறாங்க, யாருமே விட்டு கொடுக்கிறது இல்லை. அந்த விட்டு கொடுக்காம இருக்கிறதுனாலே பெரிய பிரச்சனைகள், மாமியாருக்கும் மருமகளுக்கும் இதனால தான் பிரச்சனைகள் வருகிறது. அப்போ இந்த ஒரு அழகான ஒரு குணம் நம்மிடம் இருப்ப இருக்குமே ஆனால், உண்மை இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட தர்க்கத்தை தவிர்த்துக் கொள்வது என்கின்ற ஒரு குணம் நம்மிடம் இருந்து விடுமையானால், சொர்க்கத்தினுடைய கீழ்தளத்தில் உங்களுக்கு ஒரு மாளிகை அமைப்பதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அதே மாதிரி இந்த உண்மையை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பொதுவாக மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றால் உண்மையை பேசணும் என்று விரும்பக்கூடியவர்களாக சிலர் இருக்கிறார்கள். ஆனால் விளையாட்டாக நிறைய பொய்களை மனிதர்கள் வந்து சொல்கிறார்கள். ஒரு கிண்டலுக்கும் கேலிக்கும் நிறைய பொய்களை சொல்கிறார்கள். இந்த பிராங்க் பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து பொய் சொல்லிக் கொண்டு அலைகிறது. இப்போ இந்த பொய்யை வந்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்தில் நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த பொய் என்பது தவறான ஒரு குணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு பெரும் பாவத்தில் ஒன்று என்று பொய் வந்து கருதப்படுகிறது. நயவஞ்சகர்களுடைய குணமாக பொய் வந்து பார்க்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விஷயங்களை குறித்து பெரும் பாவங்கள் என்று சொன்னார்கள். ஒன்று, இணை வைப்பது. இரண்டாவது, கொலை செய்து விடுவது. மூன்றாவது, பெற்றோருக்கு நோவினை செய்வது. நான்காவது, பொய் சொல்வது. இப்போது பொய் சொல்வது என்கின்ற ஒரு பாவமும் பெரும் பாவங்களில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. நாம ரொம்ப லேசாக எடுத்துக்கிறோம். இணை வைப்பை குறித்து நாம பெரிய அளவில் பயப்படுறோம். இன்ன ஷிர்கல லுலுமன் அலீம், பாவங்களில் மிகப்பெரிய பாவம், மகத்தான ஒரு பாவம் இந்த பாவம் என்று நாம் நினைக்கிறோம், அதை வந்து வெறுக்கிறோம். கொலை செய்வது எக்காலத்திலும் செய்துவிடக் கூடாது, ஒரு மனிதரை கொன்றவர் ஒட்டுமொத்த சமூகத்தையும் கொன்றவர் போலாவார் என்று அதை வெறுக்கிறோம். பெற்றோர்களுக்கு நோவினை செய்துவிட்டால் அவர் பெரிய பாவையாகி விடுகிறார், பெற்றோரை அழகிய முறையில் கவனித்துக் கொள்பவர் சொர்க்கம் செல்கிறார் என்கின்ற நம்பிக்கையில் நம்மில் பலர் இருக்கிறோம். இதையெல்லாம் நினைக்கக்கூடிய நாம் பொய்யை குறித்து மிக சாதாரணமாக நினைக்கிறோம். எடுத்ததற்கெல்லாம் பொய், சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் பொய். ஏன் தாமதம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அதற்கு நூறு பொய்களை மனிதர்கள் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இந்த பொய் என்பது மனிதனுடைய வாழ்வில் கலந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், பொய் என்பது தீமைக்கு வழிவகுக்கும், தீமை என்பது நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று சொல்கிறார்கள். அதே நேரத்தில் உண்மையை குறித்து பேசக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உண்மை என்பது நன்மைக்கு வழிவகுக்கும், நன்மை என்பது நம்மை சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து சென்று விடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ உண்மையை பேசும்போது அது நன்மையைத்தான் கொண்டு வரும். பொய்யை பேசினால் அது தீமையை கொண்டு வரும். முதல்ல நம்ம பார்ப்பதற்கு வந்து பொய் சொன்ன உடனே நம்ம கரெக்டாக தப்பிச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் தோணும். ஆனால் ஒரு நாள் பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ற மாதிரி அந்த பொய்யை குறித்து என்றைக்காவது புரிந்து கொள்வார்கள். புரிந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் பொய்யர் என்கின்ற ஒரு பட்டத்தோடு தான் நாம வாழ்வோம். அந்த பொய்யர் என்கின்ற பட்டம் நமக்கு உலகத்திலும் நன்மையை தந்து விடாது, மறுமையிலும் நம்மை நரகத்திற்கு அழைத்து சென்று விடும் என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ உண்மை என்கின்ற ஒரு குணம், உண்மையே தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய நேரத்தில் அது நன்மைக்குத்தான் வழிவகுக்கும். நன்மைகளை அதிகமாக செய்யக்கூடிய நேரத்தில் அது சொர்க்கத்தின் பக்கம் அழைத்து செல்லும். உதாரணத்திற்கு நாம எடுத்துப்போமே, இப்போ வந்து நீங்க வந்து பிள்ளை வந்து மதரசால ஓதுது. மதரசாவில் ஓதக்கூடிய நேரத்தில் காலையில் எந்திரிச்சு நீ வந்து குர்ஆன் ஓதுனியா அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகிட்ட வந்து அந்த உஸ்தாத் அந்த கேட்கிறாருன்னு சொல்லி சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தை பொய் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. ஆ எந்திரிச்சு ஓதுனேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. எந்திரிச்சு ஓதுனேன்னு சொல்லி சொன்னா உஸ்தாத் நம்பிட்டாரு. ஆனா அந்த புள்ள ஓதல. ஆனால் அந்த குர்ஆனை ஓதக்கூடிய நன்மை அந்த பிள்ளைக்கு வந்து கிடைக்கல. அதே நேரத்தில் அந்த புள்ள சொல்லுது, இல்ல உஸ்தாத் இன்னைக்கு நான் ஓதல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே அவர் கேட்கிறாரு, ஏன் ஓதல? தூங்கிட்டேன். என்ன எதனால தூங்கினேன்? இந்தந்த காரணத்துக்காக நான் வந்து தூங்கிட்டேன். இரவுல ரொம்ப நேரம் உட்காந்து ஹோம்ஒர்க்லாம் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால என்னால வந்து காலையில எந்திக்க முடியல. சரி, அப்போ எதனால அந்த மாதிரி லேட்டாச்சு? இந்த மாதிரி அப்போ நீ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் வந்து நீ வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கப்பா. காலை நேரத்தில் வந்து எந்திரிச்சு ஓதணுன்றதுக்காக இரவுல நீ சீக்கிரமாக தூங்கிடு, காலையில் எந்திரிச்சு குர்ஆனை ஓதிட்டு கூட நீ ஹோம்ஒர்க் பண்ணு. இந்த மாதிரி ஒரு வழியை வந்து அவர் சொல்லிக் கொடுக்குறார். வழியை சொல்லி கொடுத்த உடனே அந்த குழந்தை குழந்தை வந்து ஓத ஆரம்பிக்குது. அப்ப என்ன நடக்குதுன்னா, இந்த இடத்துல அந்த குழந்தை பொய் சொல்லியிருந்தால் குர்ஆனை ஓதுவதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்காரு. அவர் நம்பிட்டு போயிருப்பாரு, இந்த குழந்தை ஓத மாட்டேங்குது, என்ன ஒரு எத்தனை வாட்டி சொன்னாலும் இந்த ஒண்ணு ஒழுங்கா ஓத மாட்டான், இவன் சரிப்பட்டு வர மாட்டான், இவன் மண்டையில் ஏற மாட்டேங்குது, இவன் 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 நமக்கு சரிப்பட்டு வர மாட்டான், இவன் நல்லபடியா ஓத மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசிரியர்கிட்டையும் கெட்ட பேர், அந்த குர்ஆனையும் ஓதி முடிக்க முடியாத ஒரு நிலை. அதே நேரத்தில் ஒரு உண்மையை சொல்லக்கூடிய நேரத்தில் அதற்கான வழிவகைகளை சொல்லி அவரை சரிப்படுத்தக்கூடிய ஒரு நிலை என்று ஏற்படுகிறது. நம்ம ஒரு சின்ன ஒரு உதாரணமாக சொல்றோம். இப்படி நூற்றுக்கணக்கான உதாரணங்கள் நம்முடைய ஒவ்வொரு நாள் வாழ்நாளிலும் நம்மளால வந்து சொல்ல முடியும். அப்போ இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, உண்மை என்பது நன்மைக்கு வழிவகுக்கிறது, நன்மை என்பது சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். புகாரில நாலாயிரத்தி தொண்ணூத்தி நான்காவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறதை நாம பார்க்கிறோம். அப்போ நாம் இந்த விஷயங்களை புரிந்து கொள்ளணும். இதை தாண்டி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பொய் சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. விளையாட்டுக்கு பொய் சொல்லக்கூடிய நபர்கள் என்று நிறைய பேர் இருக்கிறாங்க. உதாரணத்திற்கு வந்து திடீர்னு உங்க பின்னாடி பாருங்க ஒரு பல்லி இருக்கு அப்படின்னு ஒரு ஒரு விளையாட்டு விளையாடுறது. ஏ பல்லியா அப்படின்னு சொல்லி அவர் பயந்த உடனே, ஏ நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். இப்படி சும்மா ஒரு பயமுறுத்துவதற்காக விளையாட்டுக்காக சில பேர் பொய் விளைய பொய்களை சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இப்படி கூட, இப்படி நாம் சொல்றது ஒரு விளையாட்டுக்கு, இப்படி கூட சிலர் சிரிக்க வேண்டும் என்பதற்காக கூட விளையாட்டுக்கு கூட ஒரு மனிதர் பொய் சொல்லாமல் இருந்து விடுவாரானால், விளையாட்டுக்கு கூட ஒரு மனிதர் பொய் சொல்லாமல் இருந்து விடுவாரானால் அவருக்கு சொர்க்கத்தினுடைய நடுத்தளத்தில், ஒரு மாளிகை அமைப்பதற்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து சஹாபாக்கள் சில பேர் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் வந்து எங்களிடம் வந்து சிரித்துத்தானே நீங்கள் பேசுகிறீர்கள், அப்ப சிரித்து கூட பேசுவதற்கு பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க எங்கள்கிட்ட சிரிச்செல்லாம் பேசுறீங்களா அப்படின் போது, ஆமா நான் உங்ககிட்ட சிரித்து பேசுகிறேன், ஆனால் உங்களை நான் பொய் சொல்லி சிரிக்க வைப்பதில்லை என்றுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அப்போ அதை சிரிக்க வைக்கக்கூடிய நேரத்தில் கூட உண்மையை சொல்லி சிரிக்க வைக்க முடியும், பொய் சொல்லித்தான் சிரிக்க வைக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. பொய் மற்றவர்கள் சிரிக்க வேண்டும் என்பதற்காக சிறிய அளவில் விளையாட்டிற்காக சொல்லக்கூடிய பொய்யை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யவில்லை என்று அகமதுல எட்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக அந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இருந்திருக்கிறார்கள். உண்மையை வந்து அந்த அளவுக்கு பேணக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். அதனால் தான் அவரை மக்கள் அல் அமீன் என்றும் அசாதிக் என்றும் அழைக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்று நாம புரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப நாம இப்ப எல்லாரும் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்ன இது மாளிகை மாளிகை சொர்க்கத்துல மாளிகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். உயர்ந்த மாளிகை ஒன்று இருக்கிறது, அது யாரு? நற்குணங்கள், நிறைய நற்குணங்களால் தங்களை அலங்கரித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு உயர்ந்த மாளிகை, விளையாட்டுக்கு கூட பொய் பேசாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நடுத்தளத்தில் ஒரு மாளிகை, அதே நேரத்தில் உண்மையாகவே இருந்தும் கூட தர்க்கத்தை தவிர்த்து கொள்ளக்கூடியவருக்கு வந்து அவருக்கு வந்து கீழ்தளத்தில் ஒரு மாளிகை என்று மாளிகை குறித்து பேசுகிறோம். என்ன இந்த மாளிகை குறித்து நம்ம பேசுகிறோம் என்று சொன்னால், இது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த திருமறை குரான்ல அல்லாஹ் ஒரு சிலரை வந்து நமக்கு முன்மாதிரி என்று சொல்கிறான். இவர்கள் வந்து மிக முக்கிய, இவர்கள் ஒட்டுமொத்த மனித குலத்திற்கும் இவர்கள் தான் எடுத்துக்காட்டு, இவர்கள் தான் எக்ஸாம்பிள் என்று இறைவன் வந்து ஒரு சிலரை குறித்து சொல்கின்றான். அப்படி சொல்லப்பட்ட பேர்ல ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பெண்கள் ஒட்டுமொத்த அகில உலக அகில உலகத்தார் அனைவருக்குமான ஒரு எக்ஸாம்பிள் அவங்க தான். ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் உதாரணமாக இறைவன் வந்து இரண்டு பெண்களை குறித்து பேசுகிறான். அதில் ஒன்று ஃபிரௌனினுடைய மனைவியாக இருக்கக்கூடியவர்கள். அவங்க ஃபிரௌனுடைய மனைவியை ஒட்டுமொத்த உலகத்திற்குமான எடுத்துக்காக, இறை நம்பிக்கையாளர்களுக்கான எடுத்துக்காட்டாக இறைவன் வந்து சொல்கின்றான். அவர்கள் என்ன கேட்டாங்க, அவர்கள் வாழ்ந்த இடம் எப்படிப்பட்ட இடம்? இப்போ நாம உலகத்தில் இருக்கக்கூடிய மாளிகைகளை விரும்புகிறோம். உலகத்தில் இருக்கக்கூடிய நீலகிரியிலேயோ ஒரு ஷிம்லாலேயோ அல்லது சுவிட்சர்லாந்திலேயோ அல்லது அமெரிக்காவிலேயோ அல்லது வந்து மக்காவிலேயோ அல்லது துபாயிலேயோ ஒரு பெரிய ஒரு மாளிகை நமக்கு வேணும் என்று நாம் வந்து ஆசைப்படுகிறோம். அந்த பெண், அந்த அரசி, அந்த ஃபிரௌனுடைய மனைவி அவர்கள் வந்து ஒரு மாளிகையில் தான் இருந்தார்கள். ஃபிரௌன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை ஆண்ட ஒரு அரசனுடைய மனைவியாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவன் வந்து தான் தான் இறைவன் என்று சொல்லிக் கொண்டதை அவர்கள் வந்து விரும்பல, அவன் செய்த கொடுமைகளை அவர்கள் விரும்பல. அதனால வந்து அவர் ஒரு மனைவியாக இருந்தும் ராணியாக இருந்தும் ராஜாவாக இருந்த ஃபிரௌனை அவர்கள் எதிர்த்தார்கள். எதிர்க்கக்கூடிய நேரத்தில் தன் கையில் இருக்கக்கூடிய மாளிகை அவரை விட்டு செல்லும் என்கின்ற நிலை, ராணி என்கின்ற பட்டம் அவரை விட்டு செல்லும் என்கின்ற ஒரு நிலை, ஃபிரௌனுடைய ஆட்கள் இவரை என்ன வேண்டுமானாலும் கொடுமைப்படுத்துவார்கள் என்கின்ற நிலை. அப்படிப்பட்ட நிலையில் அந்த பெண் இறைவனிடம் என்ன வார்த்தையை கேட்டார்கள் என்றால், யா அல்லாஹ், எனக்கு மறுமையில் சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை எனக்கு கொடு, எனக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கொடு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மாளிகை எனக்கு வேண்டாம், ஃபிரௌனிடமிருந்தும் ஃபிரௌனுடைய ஆட்களிலும் இருந்தும் என்னை காப்பாற்று என்று அந்த ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்த உலகத்திற்கும் எடுத்துக்காட்டாக சொல்லப்படக்கூடிய ஃபிரௌனினுடைய மனைவி அவர்கள் கேட்ட கோரிக்கை சொர்க்கத்தில் ஒரு மாளிகை. அப்போ நம்ம சொர்க்கத்தை வந்து மிக சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. அப்போ சொர்க்கம் என்பதை நோக்கித்தான் நாம் ஒவ்வொருவரும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த சொர்க்கத்திற்காகத்தான் நாம் ஒவ்வொருவரும் வந்து உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த சொர்க்கத்திற்காகத்தான் இந்த உலகத்திலே நிறைய விஷயங்களை நாம் தியாகம் செய்கிறோம். உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய நம்மில் பலர் வட்டி என்கின்ற ஒரு கொடுமையின் பக்கம் நாம் செல்வதில்லை. வட்டிக்கு வாங்குவது ஒரு மிக மோசமானது என்று நாம் நினைக்கிறோம். ஏன் வட்டிக்கு வாங்குவதில்லை? வட்டிக்கு வாங்கக்கூடிய நேரத்தில் நாம் சில விஷயங்களை எளிமையாக செய்து கொள்ள முடிகிறது. உதாரணத்திற்கு சொல்லும்போது, ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி நமக்கு ஆசைப்படுறோமா, ஒரு பேங்க்ல ஒரு லோனை போட்டால் ஒரு இத்தனை லட்சம் கொடுக்குறான், உடனே வந்து வீடை கட்டிட முடிகிறது. அதற்கு பிறகு நாம் அந்த காசு நிறைய கட்டுறோம், அது வேற விஷயம். ஆனால் நினைத்த நேரத்தில் ஒரு வீடை கட்டி நம்ம அதில் வந்து வீட்டில் வந்து குடி போய் விட முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நாம் தவிர்த்துக் கொள்கிறோம். காரணம் என்னன்னு சொன்னா, வட்டி என்பது மிகப்பெரிய ஒரு கொடுமை. ஒரு வண்டி நமக்கு தேவைப்படுகிறது, புதுசாக வாங்குறதா இருந்தால் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் ஆகுதுன்னு சொல்லி சொன்னா, நாம வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு வண்டியை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த புது வண்டி பக்கம் போறதில்ல. புது வண்டியை போறதா இருந்தால் அது இப்போ கையில கேஷ் கிடையாது, நம்ம வட்டிக்கு வாங்கி இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு வாங்குற மாதிரியான ஒரு சூழல் உருவாயிடும். இன்ஸ்டால்மெண்ட் என்பது ஹராமா இருக்கு, அதனால வேண்டாம்னு சொல்லி நினைக்கிறோம். அப்ப நாம இப்படி சில சில விஷயங்களை வந்து மார்க்கம் காட்டியது என்பதற்காக நாம தவிர்த்துக் கொள்கிறோம். எதற்காக என்றால் அந்த சொர்க்கத்திற்காக. அந்த சொர்க்கம் என்பது மிக அழகானது என்று இறைவன் சொல்கின்றான். எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த உள்ளமும் சிந்தித்து பார்த்திடாத அழகு நிறைந்த சொர்க்கத்தை இறைவன் வாக்களிக்கிறான் என்று திருமறை குர்ஆன் வந்து சொல்கின்றது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு இடத்தை நாம வந்து பெறுவதற்கு இந்த உலகத்தில் நிறைய நற்குணங்களை கொண்டிருக்க வேண்டிய ஒரு தேவை என்பது இருக்கிறது. எவ்வாறு உண்மையை குறித்து பேசினோமோ, விட்டுக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை குறித்து நாம பேசினோமோ, ஈகை குணம் என்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு குணம் நம்மிடம் இருக்கணும். தர்மம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் இருக்கணும். மற்றவர்களினுடைய கஷ்டங்களை நம்முடைய கஷ்டங்களாக பார்க்கக்கூடிய ஒரு எண்ணம் இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூலுல்லாஹ், இஸ்லாம் என்றால் என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அத்தீனு அன்-நசீஹா, இஸ்லாம் என்பது மற்றவர்களுடைய நலன் நாடுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். அப்படிப்பட்ட ஒரு பதில் சொல்லப்பட்டிருக்குமேயானால் நாம எந்த அளவிற்கு மற்றவருடைய நலனை நாடுகிறோம், மற்றவருடைய சிரமங்கள் நம்முடைய சிரமமாக நமக்கு கண்களுக்கு தெரிகிறதா? ஒரு முதியவர் வந்து உடல்நலம் முடியாமல் இருக்கிறார், அவருக்கு பொருளாதாரம் தேவைப்படுகிறது, அவருக்கு பொருளாதாரம் கொடுப்பது நம் மீது இருக்கக்கூடிய கடமை என்று நாம் பார்க்கிறோமா, நாம் செய்யக்கூடிய உதவி என்று நாம் பார்க்கிறோமா? பொதுவாக நாம் செய்யக்கூடிய உதவி என்று தான் பார்க்கிறோம். நாம் என்ன நினைக்கிறோம்னு சொல்லி கேட்டா, சரி நம்ம கொடுக்கிறோம், ஏதோ நம்ம ஒரு பெரிய ஒரு சாதனை செய்கிறோம் என்கின்ற எண்ணம் நம்மில் சிலருக்கு இருந்து விடுகிறது. ஆனால் உண்மையில் அவர்களுக்கு நாம் உதவி செய்வதன் மூலமாக நமக்கு நாமே உதவி செய்து கொள்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது நமக்குடைய வந்திருக்கக்கூடிய ஒரு சோதனை என்பதை நாம் சில நேரங்களில் மறந்து விடுகிறோம். இந்த பொருளாதாரம் என்பது நாம் சம்பாதித்தது, நம்முடைய திறமையால், நம்முடைய அறிவால், நம்முடைய ஆற்றலால், நம்முடைய படிப்பால், நம்முடைய கல்வியால் வந்தது என்று நாம் வந்து நம்புகிறோம். ஆனால் அது உண்மையில் நம்முடைய உழைப்பால், நம்முடைய ஆற்றலால் வரவில்லை, இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். நம்மை விட கடுமையாக உழைக்கக்கூடிய, நம்மை விட மிகப்பெரிய அறிவாளியாக இருக்கக்கூடிய பலர் நம்மை விட குறைவாக சம்பாதிக்கிறார்கள், ஏழ்மையான நிலையில் இருக்கிறார்கள். இறைவன் நாடியவர்களுக்கு பொருளாதாரத்தை வாரி வழங்குகிறான், நாடியவர்களிடமிருந்து பொருளாதாரத்தை குறைக்கிறான். நாடி யாருக்கு பொருளாதாரம் வழங்கப்பட்டு விட்டிருக்கிறதோ அந்த பொருளாதாரம் வழங்கப்பட்டவர் அதை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது அவர்கள் மீது இருக்கக்கூடிய விதி, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டளை. அதை நிறைவேற்றுகிறோமா என்பதை இறைவன் வந்து பார்க்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, யாராவது ஒருவர் உங்களுடைய பிள்ளைகளினுடைய சொத்தை விரும்புவீர்களா, உங்களுடைய சொத்தை விரும்புவீர்களா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க. பிள்ளைகளுடைய சொத்துனா என்ன, நம்முடைய சொத்துனா என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்குறாங்க. ஒரு மனிதர் இருக்கிறார், அந்த மனிதர் வந்து நிறைய சொத்துக்களை வந்து சேர்க்கிறார். வீடு, வாசல், நகை என்று சேர்த்து வைக்கப்படுகிறது. சேர்த்து வைக்கப்பட்டு வீடுகளில் சேர்த்து வைக்கப்பட்டு வீடுகளில் கட்டி வைக்கப்பட்டு வீடுகளில் ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயம் அவருடைய சொத்து இல்லை. அது அவருடைய பெயரில் இருக்கலாம், அவருடைய அக்கௌண்டில் இருக்கலாம், ஆனால் அது அவருடைய சொத்து இல்லை. அது அவருடைய பிள்ளைகளினுடைய சொத்து. ஏன்? அவர் என்னைக்காவது மரணித்து விடுவார். மரணித்து விட்டாரேயானால் அவர் சேர்த்து வைத்த அவ்வளவும் அவருடைய பிள்ளைகளுக்கு போய்விடும். அதே நேரத்தில் அவர் கைகளில் சில கோடிகள் இருக்கிறது, அதில் சில லட்சங்களை அவர் தர்மம் செய்கிறார். அந்த தர்மம் செய்தாரே சில லட்சங்கள், அந்த லட்சங்கள் அவருடைய சொத்து. நூறு ஏக் நூறு ஏக்கர் நிலம் இருக்கிறது, அந்த நூறு ஏக்கர் நிலத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தை நல்ல காரியங்களுக்காக அவர் கொடுத்து விடுகிறார். அந்த நூறு ஏக்கர் நிலத்தில் தொண்ணூத்தி ஒன்பது ஏக்கர் என்பது அவருடைய பிள்ளைகளுக்கு உண்டானது. அந்த ஒரு ஏக்கர் அவர் தர்மம் கொடுத்தார்ல, அதுதான் அவருக்கு உண்டானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நூறு சவரன் நகை இருக்கிறது, நூறு சவரன் நகையில் பத்து சவரன் நகையை தூக்கி நல்ல ஒரு காரியத்திற்காக கொடுக்கிறார். தொண்ணூறு சவரனை அவர் வந்து தன் கைகளில் வைத்திருக்கிறார். அந்த தொண்ணூறு சவரன் என்பது அவருடைய பிள்ளைகளுக்கானது. அந்த பத்து சவரன் கொடுத்தாரே அதுதான் அவருக்கானது என்று இந்த மார்க்கம் பார்க்கிறது. இப்போ இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் என்பது நமக்கு இருக்கணும். அப்போ தர்மம் என்கின்ற ஒரு குணம் என்பது மிக முக்கியமான ஒரு குணம், நற்குணம். ஈகை என்கின்ற அந்த குணம் நம்மிடம் இருக்க வேண்டும். ஈகை என்பது அல்லாஹ்வின் பாதையில் செலவழிப்பது என்பது இறை நம்பிக்கையாளர்களுடைய அடையாளம் என்று திருமறை குர்ஆன் சொல்கின்றது. ஒரு மனிதர் மரணிக்கக்கூடிய நேரத்தில், மரணம் அவரை அழைக்கக்கூடிய நேரத்தில் தர்மம் செய்துவிட வேண்டும் என்று ஆசைப்படுவார். ஒரு மனிதன் வந்து மரணிக்கக்கூடிய ஒரு நேரத்தில் வந்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளை வந்து இறைவன் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்கிறான். மரணித்ததற்கு பிறகு அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை இறைவன் திருமறை குர்ஆனில் பதிவு செய்கிறான். அப்போ உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னாடி நீங்கள் தர்மம் செய்து விடுங்கள் என்று இறைவன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை வந்து சொல்வானா, வயகூலு ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வகும் மினஸ் சாலிஹின். யா அல்லாஹ், என்ன கொஞ்ச நேரம் விடு, நான் போய் என் கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் தர்மம் செய்து நல்லவனாக மாறி விடுகிறேன் என்று அவன் சொல்வான். அதனால இறைவன் வந்து அது அந்த நேரத்தில் கொடுக்கப்பட மாட்டாது. அதனால தான் இறைவன் வந்து முன்னாடியே சொல்றான், வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி ஐ யஹ்திய அஹதகுமுல் மௌத். உங்களுக்கு மரணம் வருவதற்கு முன்னர் நீங்கள் அல்லாஹ் வழங்கியதிலிருந்து நீங்கள் செலவிடுங்கள் என்று இறைவன் சொல்கிறான். அப்போ இந்த மாதிரி கைகளில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை செலவு செய்வது என்பது நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய நன்மை. ஏனென்றால் அந்த பொருளாதாரத்தை செலவு செய்யாமல் மறுமையில் நாம் போய் அல்லாஹ் முன்னடியில் நிற்கக்கூடிய ஒரு நேரம் வந்து விடுமையானால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு காரியமாக ஆகிவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மறுமை நாளில் அல்லாஹ்வின் முன்னிலையில் நாம் நின்று கொண்டிருப்போம், அல்லாஹ்விடம் நாம் பேசிக் கொண்டிருப்போம். அல்லாஹ் எந்த மொழியில் நாம் பேசுகிறோமோ அதே மொழியில் இறைவன் பேசுவான். நடுவில் எந்த மொழிபெயர்ப்பாளர்களும் இல்லாத பேசிக்கொண்டு இருப்போம். வலது பக்கம் திரும்பி பார்ப்போம், நாம் செய்த செயல்கள் இருக்கும். இடது பக்கம் திரும்பி பார்ப்போம், நாம் செய்த செயல்கள் இருக்கும். முன்னே நாம் பார்ப்போம், முன்னே வந்து நரகம் இருக்கும். அந்த நரக நெருப்பிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒரு பேரிச்சம்பழ துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்போ அந்த பேரிச்சம்பழ துண்டையாவது தர்மம் செய்வதற்கு நாம் தயாராக வேண்டும் என்றால் அந்த ஈகை குணம் என்பது நமக்கு இருக்கணும், மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கணும். இப்படி நூற்றுக்கணக்கான நற்குணங்கள் இருக்கிறது. அப்போ நம்ம உண்மை என்கின்ற குணம் இருக்கிறது, பெருந்தன்மை என்கின்ற ஒரு குணம் இருக்கிறது, பொறுமை என்கின்ற ஒரு குணம் இருக்கிறது, கோபத்தை அடக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு குணம் என்கின்றது, ஈகை குணம் என்கின்ற ஒரு குணம் இருக்கிறது, பெற்றோர்களை பேணுவது என்கின்ற ஒரு குணம் இருக்கிறது, தொழுகையை பேணுவது என்கின்ற ஒரு குணம் இருக்கிறது, இறை அச்சம் என்கின்ற ஒரு நற்குணம் இருக்கிறது. இப்படி ஆயிரக்கணக்கான நற்குணங்கள் இருக்கிறது. அந்த நற்குணங்களினால் நம்மை நாம் அலங்கார அலங்கரித்துக் கொள்வோம். இந்த நற்குணங்களினால் நம்மை அலங்கரித்துக் கொள்ளக்கூடிய நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையில் உயர்ந்த தளத்தில் இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் நமக்கு ஒரு அழகிய ஒரு மாளிகையை அமைப்பதற்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். அந்த பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய மாளிகையை பெற்று அந்த மாளிகையில் வாழக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் இறைவன் ஆக்கியருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை முடிக்கின்றேன். வாஹிர்வான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
الله أكبر الله أكبر.